Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னாச்சி அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நாங்க பொண்ணை பார்த்தாச்சு, பொண்ணு பிடிச்சிருக்கு. மேற்கொண்டு காரியங்களை அவர் வந்தோடனே தானே பேசணும். அதனால அவர் மெதுவா கூட வரட்டு. அப்படி அப்படியே வர முடியாதுல, டக்குன்னு போட்டு எடுத்துட்டு. அதனால நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு எங்க வீட்டுக்கு வந்து நேரடியா வந்து பேச சொல்லுங்க. மீதி உள்ள கதைகளெல்லாம் அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
ரொம்ப சந்தோஷமா. நானும் என்னவோ நினைச்சுக்கிட்டு வேலைன்னு நினைச்சேன், புரிஞ்சுக்கிட்டியா? ரொம்ப சந்தோஷம்.
புஷ்பா, எவ்வளவு நேரம் தான் பேசிட்டு இருப்பான் டி, போன் அடிச்சு கூப்பிடு தேவாவ.
இங்க நான் எப்படிக்கா கூப்பிட?
ஏட்டி புஷ்பா, அதுக்கு சொல்லலட்டி, கல்யாணம் முடிவாயிட்டுன்னு வச்சுக்க, ஒரு நிச்சாமலம் கழிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் எத்தனை மணி நேரம்னாலும் பேசிட்டுன்னு விடலாம். ஆனா இப்போ அப்படி இல்ல இல்ல, கல்யாணங்கிறது முடிவு ஆகல இல்ல.
ஆமாக்கா அது சரிதான், நம்ம பொண்ணு தானே பாத்திருக்கோம். சரி இருந்தாலும் பொண்ணு பிடிச்சு போயிட்டுல.
ஏட்டி ஐம்பது பொன் நகையும் ஐம்பதாயிரம் ரொக்கமும் தந்தா மட்டும்தான் அந்த கல்யாணம் நடக்கும். இல்லைன்னா அந்த கல்யாணத்தை கேன்சல் பண்ணிட வேண்டியதான். நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு நம்ம வீட்டுக்கு பொண்ணுக்கு அப்பாவை பேச வர சொல்லுவோம். அங்க வச்சு நான் தீர்க்கமா கேட்டுப்படுதேன், எவ்வளவு நகை போடுதியே எவ்வளவு ரொக்கம் குடிக்கேன்னு. அவர் சம்மதிச்சாருன்னா பாப்போம். இல்லைன்னா பேசாம என்ன ஊர்லயே பொண்ணு கிடைக்காது, வேற ஆள ஓல பொண்ணு எல்லாம் கிடைக்கும். டப்பு டிப்புன்னு வேற பொண்ணை பார்த்து கல்யாணத்தை முடிச்சிச்சிரும். அவன் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறது தானே முக்கியம். பொண்ணு எந்த பொண்ணா இருந்தாலும் அவனுக்கு.
தயவு செய்து நல்லா இருப்பீங்க. கல்யாணத்துக்கு பிறகு அதே மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு வச்சு தரேன் அப்படி இப்படின்னு ஆரம்பிச்சிடாதீங்க. நான் கொஞ்சம் பாவமாக்கும். சிரிக்கிறீங்க?
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நான் அன்னைக்கு வச்சது மீன் குழம்பாக்கும்.
ஐயோ புகையா போச்சு. நான் வேற பதட்டத்துல என்ன பேசுறேன்னு தெரியாம மீன் குழம்புக்கு பதிலா சிக்கன் குழம்புட்டேன். சரி பரவாயில்ல, அதுக்கு என்ன, எல்லாம் ஒரு குழம்பு தானே. உனக்கு தான் பொண்ணு பார்க்க போறோம், உனக்கு பிடிச்ச பொண்ணா பார்க்க போறோம் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சின்னதா ஒரு சிக்னல் கொடுத்திருந்தா போதும், என்னெல்லாம் பேசலாம் எப்படி பேசலாம் அப்படின்னு ஒரு சின்னதா ரிஹர்சல் பார்த்துட்டு வந்திருப்பேன். இப்படி திடுதிப்புன்னு ஒன்று விட்டு உனக்கு தான் கல்யாணம், உனக்கு தான் பொண்ணு பார்க்க வந்திருக்கோம், உனக்கு பிடிச்ச பொண்ணு என்ன அப்படின்னு சொல்லி பேசு அப்படின்னு சொல்லி சொன்னா நான் என்ன பேச? இப்படி தானே தப்புல மாதிரி எனக்கு என்னவா உன்னை பேசதானே செய்வேன். இதுக்கு தான் பொண்ணு பார்க்க வந்தமா? உங்க அக்கா கிட்ட முழுக்க கேட்க மாட்டியாட்டி.
அவ இப்ப தானங்க இப்படி குண்டத்தையும் பாடுதா.
உங்க கூட வந்தனா என்ன சொல்லணும்? உங்களுக்காண்டி நான் வரல, தேவா பையனுக்காண்டி தான் நான் வந்திருக்கேன். அந்த பையன் தங்கமான பையன், அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்க்கணும்னு தானே நானும் துடிச்சிட்டு கிடக்கேன். சீக்கிரமா கால காலத்துல கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்னு அவங்க கூட உள்ள பயக்களுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு ஒரு பிள்ளை இருக்கு.
சரி சத்தம் போடாதீங்க. என்ன நினைப்போம் மா பொண்ணு வீட்டுல அந்த ஆள் வேற பொண்ணுகிட்ட பேசிட்டு நிக்காரு, திரும்பிராம கேட்டுறாம.
சரி வீட்டுக்கு வந்து பேசிக்கிடலாம். இப்போ என்னத்த சொல்லுது அவங்க அக்கா கறி?
நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு இந்த பொண்ணுக்கு அப்பாவை நம்ம வீட்டுக்கு வர சொல்லி பேசிக்கலாம் மேற்கொண்டு அப்படிங்க.
என்னத்த பேசுறதுக்கு? ஐம்பது கொண்டா நூறு கொண்டான்னு கேக்குதுக்கா? கிலோ கணக்குல கேட்க போறாள் அவங்க அக்கா.
சத்தம் போடாதீங்க, கேட்டுறாமங்க, சும்மா இருக்குங்க.
ஏட்டி ஒன்ன கெட்டும் போது நான் என்னட்டி கேட்டேன் சொல்லு? அவ்வளவு நகை கொண்டாங்க இவ்வளவு நகை கொண்டாங்கன்னு உங்க அப்பாட்டையும் உங்க அம்மாட்டையும் கேட்டனட்டி?
இல்ல
சல்லி பைசா கேட்டனட்டி உங்க அப்பாட்ட?
இல்லங்க, ஒண்ணுமே கேட்கல, நீங்க ஒண்ணுமே வேண்டாம்னு தான் சொன்னீங்க.
சரி, இதுக்கு பிறகு சரிப்படாது, வீட்டுல போய் பேசிக்கலாம். உங்க அக்காவை கரெக்டா பேசிட்டு வர சொல்லு. பாவம் அந்த பையன், சும்மா இருந்த பையனையும் இதான் பொண்ணுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து பார்க்க வச்சு கடைசியில இப்போ பேச வச்சு மாமன் உட்காந்து மணிக்கணக்கு வந்து பேசிட்டு இருக்கான்.
சரி விடுங்கங்க.
எட்டி புஷ்பா, என்ன தட்டி குழந்தை குசு குசு என்னத்தையே பேசிட்டு இருக்காரு?
வேற ஒண்ணு இல்லக்கா, நம்ம இன்னைக்கு வந்துட்டோம். நாளைக்கு பொண்ணுக்கு அப்பாவை எத்தனை மணிக்கு வர சொல்லன்னு சொல்லி கேட்காரு.
எட்டி நீனே சொல்லலாம், காலையில வர சொல்லவா இல்ல சாயந்தரம் வர சொல்லவா?
எங்க காலையில பத்து மணிக்கானு வர சொன்னோம்னா வீட்லயே இந்த பிள்ளைகளை அனுப்பிட்டு அப்பதான் எல்லாம் அப்படி போட்டது போட்டபடி கிடக்கும். ஒன்னையும் ஒதுக்காம அந்தந்த ஆப்புல கிடக்கும். அப்புறம் மாட்டுக்கு வேற தண்ணி வைக்கணும், மாடை குளிப்பாட்டணும், எக்கச்சக்க வேலை கிடக்கும். அதனால ஒரு சாயந்தரம் நாலு மணிக்கானு நம்ம வந்தோம்ல அதே மாதிரி வர சொன்னோம்னா சரியா இருக்கும். எல்லா வேலையும் ஒதுங்கிரும், வீடு சுத்தமாயிரும்.
ஆமாட்டி புஷ்பா, நீ சொல்லு சரிதான், நாலு மணிக்கான வர சொல்லுவானே கொழுந்துட்டு சொல்லி சொல்லு சொல்லு அவர்கிட்ட.
ஏங்க ஒரு நாலு மணிக்கானு வர சொல்லணுமா அவன் பொண்ணுக்கு அப்பாவை?
ஏம் டி ஐம்பது பவுன் நூறு பவுன் கேட்கும் போது மட்டும் வாய் வலிக்காது, இப்ப மட்டும் என்ன சொல்ல சொல்லுதா? சொல்ல சொல்லிட்டி உங்க அக்காவை.
யாங்க இப்படிலாம் சொல்லுதியே? சரி அவளே சொல்ல சொல்லுதே. புஷ்பாக்காவை பார்க்கவே சங்கடமா இருக்கு. நம்மளோட அவளுக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ என்ன செய்யன்னு தெரியாம திரு திரு முடிச்சிட்டு வரா.
சரி நடக்குது நடக்கட்டு, வேற என்ன செய்யா, நம்ம கையிலே இருக்கு, எல்லாம் கடவுள் கையில இருக்கு. அவர் கையில ஒப்படைச்சிட்டு நம்ம நம்ம கதையை பார்ப்போம்.
அக்கா நீ தானக்கா மாப்பிள்ளைக்கு அம்மா, நீ சொன்னாதாக்கா சரியா இருக்கும். நீனே சொல்லியிருக்க உன் வாயால, அப்போ கரெக்டா இருக்கும்ல.
சரி அப்ப என்ன, நானே சொல்லிடுறேன். அண்ணாச்சி நாளைக்கு சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கானு பொண்ணுக்கு அப்பாவை எங்க வீட்டுக்கு வர சொல்லிருக்கலாம்.
நான் சொல்லுமா?
என் வீட்டுக்குன்னா என் தங்கச்சி வீட்டுக்கு, அங்க வச்சு பேசிக்கலாம் மேற்கொண்டு என்னென்னு.
ஆ சரிம்மா, அடுத்தப்ப நிச்சயம்லாம் கல்யாணம் அதை பத்திலாம் பேசணும்லாமா?
நிச்சாமலாம் இருக்கட்டு, அதுக்கு முன்னால கொஞ்சம் பேச வேண்டியது பேசணும்ல.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்மா. நான் பொண்ணு காப்பாட்ட சொல்லிடுறேன். என்னம்மா?
சின்ன பொண்ணு போன் வச்சிருக்கீங்களம்மா?
ஆமாக்கா வச்சிருக்கேன்.
ஒரு போனை போட்டு என் மவனை வர சொல்லுமா சீக்கிரம். அவன் போர்டுல பேசிட்டே தான் இருப்பான் மணிக்கணக்கா. இவனை பொண்ணு கூட பேச விட்டதே தப்பு. நகை தொகை எல்லாம் பேசி முடிச்ச பிறகுதான் இவனை பேச விட்டுருக்கணும். முதல்ல நான் தப்பு பண்ணிட்டேனே. இப்ப ஒருவேளை இவன் இந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்கு, இவளை தான் கெட்டுவேன்னு சொல்லி ஒத்த காலில் நின்னாம்னா அப்படி சொல்லிடுவானா? என்ன மீறி என் பிள்ளை எப்படி சொல்லுவான்? என் பிள்ளை நில்லு நான் நிப்பான், உட்காருனா உட்காருவான். அப்படிதான் நான் வளர்த்திருக்கேன். இந்த பொண்ணு இல்லைன்னா என்ன, ஊர்ல உலகத்துல ஆயிரம் பொண்ணு இருக்கு. இந்த கையில ஐம்பது பொண்ணு நகை தந்த அந்த கையில கல்யாண பத்திரிக்கை அடிப்போம். என்ன மிஞ்சி எதுவும் நடக்காது.
ரிங் போயிட்டே இருக்கு.
என்னென்னவோ நினைச்சோம், இன்னைக்கே பேசி முடிச்சிட்டு போயிருவோம், என்னைக்கு கல்யாணம்னு குறிச்சிட்டு போயிருவோம் நினைச்சா என்னென்னவோ நடந்து போச்சு.
சின்ன பொண்ணக்கா போன் பண்ணுதாங்க. இக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட பேசல, அதுக்குள்ள போன் அடிச்சிட்டீங்க. மாப்பிள அஞ்சு நிமிஷம் இல்ல ஐம்பது நிமிஷம் ஆச்சு. முழுசாட்டு ஐம்பது நிமிஷம், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகுது.
சின்னு என்னாச்சு வாயை பிளந்துட்டு இருக்க?
நாலு மணி மாப்பிள்ள சொல்லுதான் அஞ்சு நிமிஷம் தானே ஆச்சு, அதுக்குள்ள போன் பண்ணுறியா அப்படின்னு கேட்கான்.
என்னது சிரிக்காளுவோன்னு தெரியலையே.
அதுக்குள்ள ஐம்பது நிமிஷமா? எல்லாரும் நம்மள கிண்டல் பண்ணி சிரிக்காங்க போல இருக்கு. இங்க எல்லாரும் ஒரு ரவுண்டு காஃபி குடிச்சு பஜ்ஜி சொச்சி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு செமிக்கவும் போகுது. சீக்கிரம் வாங்க, அதுக்குள்ள நம்ம நாலு மணிக்கு அடுத்த ரவுண்டு வயிறு பசிக்க ஆரம்பிச்சிரும். இருந்தோம் அவ்வளவுதான், நைட்டு டிஃபனையும் கொண்டாங்கன்னு சொல்லும். சீக்கிரம் ஓடியாங்க. மீதி உள்ள கதையெல்லாம் இருந்து போன்ல பேசுங்க சரியா? சீக்கிரம் ஓடியாங்க. இக்கோ பொண்ணுக்கு அப்பா வந்துட்டாங்களோ? எதுக்கு அப்படியே இன்னைக்கு நிச்சாமல கழிச்சிட்டு போயிடலாம்னா? சும்மா இருங்க, சும்மா கேட்டேன். சரிக்கா வைக்க வாரேன். வீட்டுல எல்லாரும் கிளம்புறாங்க போல இருக்கு, நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ சரி.
உங்க போன் நம்பர் அதே நம்பர் தானே?
எதுக்கு கேக்குறீங்க?
வேற எதுக்கு, பேசுறதுக்கு தான். அன்னைக்கே மாதிரி போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடாதீங்க, என் குரலை கேட்டேனே. பாய், போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
எல்லார் முகத்தையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்ப கூடிய சீக்கிரத்துல கல்யாணத்தை வச்சிருவாங்கன்னு நினைக்கேன்.
எடி புஷ்பா,
என்னக்கா?
எடி இந்த நகை தொகை இந்த விஷயம்லாம் நம்ம பேசுனதெல்லாம் எதுவுமே தேவாக்கு தெரியாண்டா சொல்லிடாத.
அண்ணாச்சி போயிட்டு வர்றேன் எல்லாரும். சொல்லிருங்க பொண்ணு காப்பாட்ட விவரத்தை. சரி ரசப்பா, நாளைக்கு நாலு மணிக்கானு நாங்க ரெண்டு பேரும் வாரோம்.
அண்ணாச்சி போயிட்டுறான்.
அண்ணாச்சி போயிட்டு வரேன்.
இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. நல்லபடியா நாளைக்கு போய் பேசி முடிச்சுட்டு வந்துட வேண்டியதான். அடுத்த தேதியில கல்யாணத்தை குறிச்சு போட வேண்டியதான். பாஞ்சாலி, சூடா ஒரு கப்பு காப்பி போட்டு கொண்டாயா.
சரிங்க.
நாங்க வந்திருக்க நேரத்துல என் மாமியா கிழவி அங்க அந்த கிழவிகளோட சேர்ந்துக்கிட்டு என்ன வம்பிழுத்துட்டு தெரியுதோ தெரியலையே.
ஏய் பிஸ்கத்து பிஸ்கத்து என் வீட்டு திண்ணையில இருக்குன்னா என் மருமக கருதை திங்கிறதுக்கு எடுத்துங்கன்னு வச்சிருந்திருப்பா. மறந்தாப்புல எங்கி போய் தொலைஞ்சிட்டாளா என்னவோ. ரெண்டு பேருக்கும் கண்ணாடி நல்ல அளவால இருக்க. ஏக்கா பேச்ச மாத்தாத. ஒன்னா மண்ணா நம்ம எப்பவும் இருப்போம், எப்பவும் ஒன்னா திம்போம். இப்போ நீ மட்டும் பிஸ்கட்டை ஒத்தல திங்கியா? செல்லதாயி திங்க ஆரம்பிக்கல, மோந்து தான் பார்த்தேன் நல்லா இருக்கா என்னன்னு. இந்த என் மருமகனை வச்சுட்டு போயிருப்பா போல இருக்கு. நம்ம மூணு பேருக்கும் சேர்த்து கொஞ்சம் குமிச்சு வச்சுட்டு போயிருக்கா. உங்களுக்கு தராம திம்பேனா அது எப்படி ஒத்தையில திம்பேன்? ஒத்தையில தின்னா என் வயிற்றுக்கு பிடிக்குமாக்கும். நான் அப்படிதான் சொன்னேன் செல்லத்தாயிட்ட. இருந்தாலும் கொஞ்சம் மனசு கேட்கல. நீ என் வாயில எடுத்து போட போறியோன்னு நினைச்சு கொஞ்சம் பயந்துட்டோம் நாங்க ரெண்டு பேரும். வெள்ளையம்மாக்கா, ஏன் பிஸ்கோத்து கருப்பு கலர்ல இருக்கு? கருப்பு கண்ணாடியை போட்டுட்டு பார்த்தா பின்ன கருப்பு கலர்ல தெரியாம சிவப்பு கலர்லயே தெரியும். கண்ணாடியை கலத்துங்க ரெண்டேரும். இந்த பஞ்சி சரியான கஞ்சாம்பட்டியா இருப்ப போல இருக்க. ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு எடுத்து தர அந்த ரெண்டு பொறிக்குதா? என்ன ரெண்டு பேரும் பிஸ்கோத்தையும் எப்படி பாத்துட்டு இருக்கிய? தின்னுங்க. ராஞ்சி செல்லத்தாயி ஏன் இப்படி அழுதியோ? வெள்ளையம்மாக்கா, இப்படி ஒரு பிஸ்கோத்தை நான் பார்த்ததே இல்லை என் வாழ்க்கையில. ஆமா வெள்ளையம்மாக்கா, என் மருமக கூட பிஸ்கோத்து வாங்கி போடுவா. ஆனா இப்படி ஒரு பிஸ்கோத்தை ஒரு நாள் கூட வாங்கி தந்ததே இல்ல. பார்க்கவே நல்ல அளவால வட்ட வட்டமா இருக்கு. வெள்ளையம்மாக்கா, நான் என் வாழ்க்கையில இந்த பிஸ்கோத்தை மறக்கவே மாட்டேங்கா. சரி அழாதீங்க, தின்னுங்க. ஏக்கா என்ன பிஸ்கோத்தை தக்க தந்த? ஒரு மாதிரி நல்ல பலமா இருக்க மாதிரி இருக்கு. தின்னு முடிச்சோன்னே சும்மா ஒரு யானை பழம் வந்த மாதிரிலாம் இருக்கு எனக்குள்ள. ஆமா வெள்ளையம்மாக்கா, எனக்கும் அப்படிதான் இருக்கு. நல்ல ஜம்முன்னு இருக்க மாதிரி இருக்கு, உடம்பு கலகலான்னு இருக்கு. ஏக்கா எந்த கடையிலக்கா வாங்கின? ஏக்கா உன் மருமகிட்ட கேட்டு சொல்லுக்கா, டெய்லி இந்த மாதிரி வாங்கி தந்தா நான் கூட துட்டு தரேன்க்கா. ஏக்கா நீ நல்லா இருப்பக்கா, உன் மருமகிட்ட கேட்டு சொல்லுக்கா அந்த கடையை மட்டும். என் மருமகிட்ட சொன்னோம்னா உடனே வாங்கி தந்துருவா. நானும் நாலஞ்சு பிஸ்கட் டெய்லி தின்னோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்லக்கா உடம்பு. கேட்டு சொல்லுது என்ன, நானும் இன்னைக்கு தான் அந்த பிஸ்கட்டை பார்த்திருக்கேன். புதுசா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு, நாக்குக்கும் நல்லா இருக்கு, உடம்புக்கும் நல்லா கலகலான்னு இருக்கு. ஏன் வடிவக்கா என்னத்த போய் தேடிட்டு இருக்க? என் வீட்டு நாயை காணல, அதான் தேடிட்டு வரேன். ஏக்கா நல்லா புசு புசுன்னு வச்சிருப்பியா அந்த நாயா? ஆமா அதுதான், எங்க ஒளிஞ்சு போச்சுன்னு தெரியல. தெருவுல தேடியாச்சு, எங்க போய் இருக்கோ தெரியல. இவ எதுக்கு தட்டை எடுத்துட்டு முறைச்சு முறைச்சு பாக்கா? நாய்க்கு வச்சிருந்த நாய் பிஸ்கட்டை எந்த நாய் தூக்கி தின்னுச்சுன்னு தெரியலையே.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
எந்த நாய் தின்னுச்சு? அந்த நாய் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், கையை கால முறிச்சு போடுதேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
நல்ல வேலை பிஸ்கட்டை தின்னது நம்ம தான் கண்டுபிடிக்கல.
ஏட்டி புஷ்பா, ஆஸ்பத்திரியில இறக்கி விட்டுட்டு அப்படி நான் ஆபீஸ் போயிருந்தேன் என்ன?
ஆ சரிங்க. தேவா மக்களே, ஓயாம அம்மா கால் வலிக்குன்னு சொல்லலாம், என்ன ஏதுன்னு கேட்டுட்டு ஒரு ஊசியை போட்டுட்டு வா.
ஆ சரி சித்தி.
ஏக்கா ஒயாம உங்க அக்காவுக்கு கால் வலி வருமோ?
ஆமாட்டி, கொஞ்ச நேரம் காலை தொங்க போட்டுட்டு வண்டியில இருந்தாலே போதும், உடனே பொது பொதுன்னு வீங்கிறது காலு, கால் வலிக்கின்றதா. அதான் அப்படி வண்டியில போறாருல, அங்கே இருந்தாலும் ஆஸ்பத்திரியில இறக்கி விட்டு ஒரு ஊசியை போட்டு கூட்டு வந்துருன்னு சொல்றேன். அதனால தேவமும் சரின்னா. புஷ்பாக்கா போயிட்டு இறங்க அந்த மனுஷன் வேற வந்திருப்பாரு. எடி இருட்டி, காப்பி குடிச்சிட்டு போலாம். இப்ப எனக்கு அங்க காப்பி குடிச்சா போயிட்டு இறங்க நேரம் ஆயிட்டு. ஆ சரிட்டி.
ஒண்ணு கவலைப்படாத, இதான் பொண்ணு இதான் மாப்பிள, நல்லபடியா நடக்கும். நாளைக்கு பொண்ணுக்கு அப்பா வருவார்ல, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
ஆமாட்டி, அதான் நானும் நினைச்சிட்டு இருக்கேன்.
என்ன நாலு மணி வீட்டுக்கு வர மாதிரி ஐடியா இல்லையா?
சின்ன போ, புஷ்ப கட்டா கொஞ்சோண்டு மாங்காய் ஊறுகாய் வாங்கணும், வீட்டுல கஞ்சி வர நிறைய கிடக்கு, அதான் அப்படி வச்சு சமாளிச்சுக்கலாம்ல இன்னைக்கு பொழுத. மருமோளே
என்னாச்சு? த்ரீ ரோசஸ் வாய பொழுது நிக்கி. மாமியா கிளவி வந்துட்டேன்.
என்னே நீ நினைச்சதோட சூப்பரான ஒரு கியூட்டான பொண்ணை உனக்கு பாத்திருக்கேன். நீ மட்டும் அந்த பொண்ணை பார்த்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், ஆடி போயிருவ ஆடி.
அது சரிதான், உங்க அண்ணன் பார்த்தோம்னா ஆடி போயிருவான் ஆடி.
நீங்க என்னங்க மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி நின்னுட்டு இருக்கீங்க? போய் சுவிட்ச போடுங்க. அந்த கியூட் கேர்ள் இந்த இடத்துல வந்து உட்கார சொல்லுவேன், அப்பதானே காத்து நல்லா சிலு சிலுன்னு வரும். அதான் அதுக்கு முன்னால சின்னதா ஒரு டெஸ்ட், எப்படி நல்லா காத்து வருதா என்ன ஏதுன்னு செக் பண்ணட்டுமா? போங்க போடுங்க சுவிட்ச.
போட்டுறதே சுச்ச. லல்லலல்லலா லா குட்டி.
சாப்பாடு போட்டாங்களானே, இப்ப மண்டைய உடைச்சிட்டாங்களானே, என்னன்னே நடந்துச்சு?
என் பொண்டாட்டி உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தா தெரியுமாம்மா தங்கச்சி. ஃபேனை போடுவாய், அவ வந்து இங்க வந்து உட்காருவா. அப்ப நல்லா காத்து குளு குளுன்னு அடிக்கணும்னா நானும் ஃபேனை நல்லா முறுக்கி விட்டு தான் மாட்டினேன். ஃபேனை போடதும் நான் இருந்து பார்க்க நல்லா காத்து வருதா என்னன்னு செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபேனுக்கு நேரம் கீழே போய் ஜம்முன்னு உட்கார்ந்தா. அந்தால என்ன என் பொண்டாட்டி சொன்னதை என்னைக்கு நான் தட்டினேன். உடனே போய் டப்புன்னு சுவிட்ச போட்டேன். டொப்புன்னு மண்டை மேல ஃபேனு விழுந்து என் பொண்டாட்டி மண்டைக்குள்ள இருக்க மசாலா எல்லாம் வெளியில வந்துட்டுமா.
தங்கச்சி, என் பொண்டாட்டி கண்ணு முழிச்ச உடனே எப்படியா இருந்தாலும் பழைய ஞாபகம் எல்லாம் வரப்போகுது. அப்போ உன்னை பார்த்தோன்னு கோவப்பட போறா. தயவு செய்து நல்லா இருப்போமா, நீ வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கம்மா.
இந்த நிலைமையில அண்ணியை விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசே இல்லனே.
நல்லா இருப்போமா, உனக்காண்டி தான் சொல்லுதேன். எந்தி சொன்ன கோவத்துலதான் எந்திக்க போறா. அவளை எங்க அடிக்கட்டும் பிடிக்கட்டும் கடிக்கட்டுங்க போறா.
ஐயையோ, அப்போ என் வடைக்கு பவர் அவ்வளவுதானா? என் வடைக்கு பவர் ஒரு மாசமான இருக்கும்னு நினைச்சேன். இப்படி ரெண்டே வாரத்துல டப்புனு போவுன்னு யாரு கண்டா? மாமோய், உங்க தங்கச்சி.
ஏடி எல்லாம் புரிஞ்சு போச்சு எனக்கு, நீ ஒண்ணுமே சொல்லண்டா. என் தங்கச்சி மண்டை மேல இந்த ஃபேன் விழுந்து தக்காளி சட்னி வெளியே வந்திருக்கு. இப்போ அவளுக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வரப்போகுது. டி ஏடி நீ போய் ஒளிஞ்சு கட்டி.
மாமோய், நீங்களுமா?
ஏடி பூவாட்டி சொன்னா கேளு.
ம், ஆ.
ஏடி என் தங்கச்சி கண்ணு முழிச்சுட்டாட்டி, பழைய ஞாபகம் எல்லாம் வந்தாச்சு. இனி அவ்வளவுதான். மாவள நீ நீ சுவாலி சுத்தம், அவ கண்ணுல மட்டும் மாட்டிடாத, அவ்வளவுதான். என்னையோட உன் கதையை முடிச்சிருவா.
மாமோய், ஐயாயிரம் ரூபாய் விருந்தோட என் கதை முடிய போதா?
நான் எங்க இருக்கேன்?
ஐயையோ, வந்துட்டாயா வந்துட்டா, நீலாம்பரி மறுபடியும் வந்துட்டா.
என்ன
ஒண்ணு இல்ல
என்ன ஐயா முழிச்சிட்டு இருக்காரு?
நீலுக்குட்டி, உனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துட்டா. நீலுக்குட்டி,
மூஞ்ச பாரு, மோரைய பாரு, போட்டோம்னா அவ்வளவு பல்லு உதிர்ந்துரும்.
நீலுக்குட்டி, எனக்கு எதுவுமே தெரியாது, நல்லா இருப்பேன், என்ன விட்டுரு.
ஐயையோ, ஆரம்பிச்சுட்டாளே ஆரம்பிச்சுட்டாளே. இவ கண்ணு முன்னால மாட்டுனே, அவ்வளவுதான். செத்து. இந்த ஆளோட பரவசோட எட்டி சாடி எங்க அம்மா வீட்டுல போய் ஒளிஞ்சுக்கிடணும்.
என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு? எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேரா?
கடவுளே, இதுக்கு நான் என்ன பதில சொல்லுவேன்? எல்லாமே இவளுக்கு தெரிஞ்சு போச்சா? ஏட்டி உனக்கு கொஞ்ச நாள் ஞாபகம்.
என்னது எனக்கு என்ன ஞாபகம் இல்ல நினைச்சிட்டு இருக்கேரா? நல்ல வேளை என் மண்டையில விழுந்த ஃபேன் அந்த கியூட் கேர்ளுக்கு மண்டையில விழுந்துச்சுன்னா என்ன ஆகும் அந்த கியூட் கேர்ள்?
என்னது கியூட் கேர்ளா?
என்னடி சொல்லுதா? என்னது கியூட் கேர்ளா அப்படின்னா?
ஆமா, அப்படின்னா இவருக்கு ஒண்ணுமே தெரியாதுல்ல. நான் அவளை கியூட் கேர்ள் தானே கூப்பிடுவேன். எங்க என் நடு மண்டையில நச்சுன்னு விழுந்த ஃபேனு அவ மண்டையில விழுந்திருந்தா என்ன ஆகும் நிலைமை? நான் தாங்குவேன் எதுனாலும். அவ தாங்குவாளாங்க? அவ தாங்கிக்கிடவே மாட்டாங்க. அந்த கியூட் கேர்ள் தாங்கிக்கிடவே மாட்டா.
அப்படி போடுங்க அருவலை. இந்த ராதிகாவோட வடையா கொக்காவா? வடைக்கு பவர் இன்னும் போகல, இன்னும் இருக்கதான் செய்யுது.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
எங்க அந்த கியூட் கேர்ள் கையை கழுவிட்டு வந்துட்டாளா எப்படிங்க?
அவ கைய கழுவிட்டு எப்பவுமே வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டா. அவ அம்மா கூப்பிட்டான்னு போயிட்டா.
ச்சே, மிஸ் பண்ணிட்டேனே. அதுக்குள்ள போயிட்டாளாக்கும். நீங்க எங்க வாயை பொளந்துட்டே இருக்கீங்க, எதுக்கு எடுத்தாலும் அப்பாப்பா வாயை பொளக்கீங்க, கண்ணீர் விடுவீங்க, ஒண்ணுமே எனக்கு புரிய மாட்டேங்குது. சரி, எல்லாமே நன்மைக்கு நினைச்சுக்கிடுவோம்.
குட்டி, இப்பதான் புரிஞ்சு போச்சு, எல்லாமே புரிஞ்சு போச்சு. நீ நீயா தான் இருக்க, நான் மாறல. சரி, நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன்.
எங்க போறீங்க?
வேற எங்க போவேன்? கலெக்டர் உத்தியோகத்துக்கா போவேன், நேரா தெருட்டூர் போவேன்.
பிளீஸ்ங்க, எனக்கு ரொம்ப நாள் ஆசையா இருக்குங்க, எப்படிதான் நீங்க தெரு டூர் போறீங்க அப்படிங்கறத பார்க்கணும்ல. அந்த டூரை பார்க்கணும் ரொம்ப ஆசையோட ஆவலோட காத்திருக்கேன். நானும் வரேங்க உங்க கூட.
இதுக்கு தானே அவளோட காத்திருக்கேன். வா செல்லக்குட்டி, போவோம் தெருட்டூர். அடியே என் பொண்டாட்டியே, உன் காட்டுல அடமழை கொட்டுதுடி, உனக்கு லக்கு தான் டி. எப்பப்பா இன்னும் எத்தனை எத்தனை விருந்து காத்திருக்கோம் என் தங்கச்சி கையால. அனுபவி, என்ஜாய் பண்ணு, அனுபவி ராணி, அனுபவி.
மாமாய், இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள விருந்து சாப்பிட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. கொஞ்சம் கசாயத்தை போட்டு கொண்டாங்க மாமோய்.
அதனே என் சுவாலி, வாரேன் கொண்டு வாரேன்.
என் கையால செஞ்ச வடைக்கு இப்படி ஒரு பவர் இருக்குன்னு நான் கனவுல கூட நினைக்கல.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
எக்கோ கொரியர் எக்கோ தர்பூசணி தலையர் ராஜேஷ்ங்கிறது
ஏன் புருஷன்தான்?
அவருக்குதான் பார்சல் வந்திருக்குக்கோ.
மாமோய், எங்க இருக்கீங்க?
கேக்குறா பாருங்க, கேனத்தனமான ஒரு கேள்வி. அடியே உன் மாமே இப்பதான் எவரெஸ்ட் சிகரத்துல தலகுப்புற ஏற முடியாம ஏறிட்டு இருக்கேன். என்னது கொரியரா? ஏடி நான் ஏதோ ஆர்டர் பண்ணல.
உங்க பேரு தான் வந்திருக்குன்னு சொல்லுதாம்ல.
செல்லுக்குட்டி நெசமா தான் சொல்லுதே, நான் ஏதோ ஆர்டர் பண்ணல.
தர்பூசணி தலையரு ராஜேஷ்னு கரெக்டா வந்திருக்கு பேரு.
ஏ பாவி மக்கா, யார் பார்த்த வேலை இது? சரி வந்தது வந்தாச்சு, என் பேருக்கு வந்திருக்குன்னு ஆயிப்போச்சு. சரி ஓபன் பண்ணி பாரு என்ன இருக்குன்னு. இது என்னது எல்லாமே லேடிஸ் ஐட்டமா இருக்கு.
யோ மண்டக சாயம். என் மனுஷன் என்ன இதெல்லாம்? லிப்ஸ்டிக் எல்லாம் லேடீஸ்க்குள்ள கிரீம் சப்பு சவரன் இருக்கு.
பாருடா செல்லம், ஒண்ணுமே எனக்கு தெரியாது பாத்துக்கோ. நான் நம்புடா நம்ப நம்பட்டா போ.
எல்லாமே புரிஞ்சு போச்சு.
இது யாம்டி பாழுத?
இது என்ன நடக்கணும்? யாருக்கு மனுஷன் இதெல்லாம் ஆர்டர் பண்ணிருக்காரு? எனக்கு இப்பவே உண்மை தெரிஞ்சாகணும். நீர் மட்டும் இப்ப உண்மையை சொல்லலன்னா பொட்டி படுக்கையோட எங்க அம்மா வீட்டுக்கு ஒரேடியா போயிருது. இங்க இருந்து என்ன பிரயோஜனம்? சொல்லு வாய், சொல்லு வாயில கொழுக்கட்டையே வச்சிருக்கீரு.
பாவி மக்கா, யாரோ நம்ம கதையை சுவாலி முடிக்கணும்னு வியானுக்குன்னு கொரியர்ல அனுப்பியிருக்கோம் உள்ள இருக்கே. ஏதோ அரைக்குறையா கஞ்சி ஊத்திட்டு இருந்தா, அதுக்கும் அப்போ இதுக்குன்னு கிளம்பிட்டாங்களே. யா கிளம்பிட்டாங்களே. அன்பான புருஷ பொண்டாட்டிய பிரிச்சது யாரு? யாரா இருந்தாலும் சரிதான், உங்களை சும்மா விட மாட்டேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
என்னடா இது, பெட்ரூம்ல இருந்து ஏதோ டமுக்கு டமுக்குன்னு சத்தம் கேட்க மாதிரி இருக்கு.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
அம்மா வீட்டுக்கு ஓட போறேன் சாட போறேன்னா இப்ப திருதுப்புன்னு ஆடிட்டு கிடக்க.
மாமோய், நீங்க எனக்கு கிடைச்ச பொக்கிஷம்.
நான் தான் நான் தான் நான் தான்.
மாமோய், உங்ககிட்ட மேக்கப் திங்ஸ் வாங்குறதுக்கு ஆயிரத்து கொடுங்க ரெண்டாயிரத்து கொடுங்கன்னு கேட்டா தருவீங்களா? தர மாட்டீங்க.
என் செல்லக்குட்டி, நீ ஏன் அழகுடா, உனக்கு எதுக்கு அழகு பொருள்? அதனால தான்டா மாமே வேங்காண்டா வேங்காண்டான்னு சொல்லி துட்டு தர மாட்டேன்.
அதனாலதான் டியூப்லைட் மாமோய் உங்க பேருக்கு ஆர்டர் போட்டு உங்களையே துட்ட கொடுக்க வச்சிட்டேன். எப்படி?
மாமியா கிழவி கொஞ்ச நேரம் தான் ஊரை விட்டு வெளியே போயிருக்கு, அதுக்குள்ள உங்க அலப்பறைய ஆரம்பிச்சிட்டீங்களா?
பரவாயில்ல, என்ன காப்பாத்து. பிஸ்கோத்து நினைச்சு நாய் பிஸ்கோத்து தின்னு போட்டே. என்ன உசுறு வேறு போல இருக்கு. என்ன காப்பாத்து பரவாயில்ல, எப்படியாவது என்ன காப்பாத்து பரவாயில்ல. அட பாவி மக்கா, நாய் பிஸ்கட்டை தின்னுட்டுடா கிளவிகளு. புசுப்பா, என்னையும் காப்பாத்திரு. நானும் தான் நாய் பிஸ்கட்டை தின்னு போட்டேன். என்ன எப்படியாவது நீ காப்பாத்திரு. இது எங்க கொண்டு போய் காப்பாத்து? என்ன செய்யணும் யாது செய்யணும் ஒண்ணுமே புரியலையே. மருமகள கண்ணாடிய காணல.
மாமியா கிழவி போத்துன்னு போட்டுருவேன். கண்ணாடியா கண்ணாடி இருக்க லெவல்ல கண்ணாடி தான் குறை.
பரவாயில்ல, கண்ணாடி மட்டும் தான் பரவாயில்ல, கொஞ்சம் கெத்தா இருக்கும். கண்ணாடி வேணும்.
ஹாய் சொந்தங்களே, நம்ம ட்ரினிட்டி ஹெர்பல்ஸ்ல ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் நிறைய பேர் வாங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இப்ப நம்ம கிட்ட பதினோரு வகையான ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் இருக்கு. உங்களுக்கும் தேவைன்னா நீங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. அவங்க அதை பத்தின டீட்டெயிலை உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
தமிழ்நாடு பாண்டிச்சேரி முழுசும் உங்களுக்கு ஃப்ரீ கொரியர் சார்ஜஸ் தான்.
பெண்கள் வீட்டில் இருந்தபடியே எங்களுடைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் மொத்தமா வாங்கி நீங்க ரீசேல் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா கீழ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் போட்டுட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க.
நம்ம அஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும்.
சரி சொந்தங்களே, அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.